எறும்புகள் எப்படிப்பட்ட ஒரு படைப்பினம்? அல்லாஹ் அஸ்ஸவஜல் அல் குர்ஆனின் இருபத்தி ஏழாவது சூறாவுக்கு அந்நம்ல் எறும்புகள் என்று பெயரிட்டுள்ளான். அது மட்டுமல்ல, அந்த சூறாவின் பதினெட்டாவது வசனம் கூறுகின்றது, இறுதியாக சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் எறும்புகள் நிறைந்த அந்த இடத்திற்கு வந்தபோது ஓர் எறும்பு மற்ற எறும்புகளை நோக்கி, எறும்புகளே, நீங்கள் உங்கள் புற்றுக்குள் நுழைந்து கொள்ளுங்கள், சுலைமானும் அவருடைய படைகளும் அவர்கள் அறியாதிருக்கும் நிலையில் உங்களை நசுக்கி விடாதிருக்கும் பொருட்டு அவ்வாறு செய்யுங்கள் என்று கூறியது. அல்லாவின் வல்லமையால் சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் எறும்புகள் பேசியதை கேட்டதாக இந்த வசனம் எமக்கு கூறுகின்றது. சுபஹானல்லாஹ், அந்த காலகட்டத்தில் வாழ்ந்த மக்கள் குர்ஆனை பார்த்து கேலி செய்திருப்பார்கள். எறும்புகள் பேசுகின்றதாம், யாரிடம் கதை விடுகிறீர்கள், இந்த கட்டுக்கதைகளை இங்கே யாரும் நம்ப போவதில்லை என்று அவர்கள் கூறியிருப்பார்கள். ஆனால் சில தசாப்தங்களுக்கு முன்னர் எறும்புகளை பற்றி ஆராய்ச்சி செய்த ஆராய்ச்சியாளர்கள் கூறுகிறார்கள், எறும்புகள் பேசுவது மட்டுமல்ல, எறும்புகள் தனித்துவமான ஒரு மொழியையே பேசுகின்றது என கூறுகிறார்கள். அல் குர்ஆன் எறும்புகளை பற்றி பேசும்போது மூச்சு திணற வைக்கும் இன்னும் ஒரு அற்புதத்தையும் கூறுகின்றது. உங்கள் புற்றுகளுக்குள் நுழைந்து கொள்ளுங்கள் என்று கூறிய அந்த எறும்பை அல்லாஹ் அஸ்ஸவஜால் கூறுகின்றான், காலத் நம்லத்துன். அதை கூறியது வெறும் எறும்பு இல்லை, நம்லத்துன் ஒரு பெண் எறும்பு என அல்லாஹ் கூறுகின்றான். எறும்பில் ஆண் பெண் என்ற இரு பாலும் இருக்கின்றது என்று கூறியது மட்டுமல்லாது, சுபஹானல்லாஹ், நாம் காணும் பெரும்பாலான எறும்புகள் பெண் எறும்புகளே. ஏனென்றால் ஆராய்ச்சியாளர்கள் கூறுகிறார்கள், எறும்புகளின் கட்டமைப்பில் வேலை செய்யும் எல்லா எறும்புகளும் எல்லா வேலைக்கார எறும்புகளும் பெண் எறும்புகளே என்கிறார்கள். எனவே பெரும்பாலும் ஆண் எறும்புகளை நீங்கள் வெளியில் காணவே முடியாது என்கிறார்கள். அல்லாஹ் ஒரு வினை சொல்லை பயன்படுத்தி எறும்புகளின் இந்த கட்டமைப்பை எவ்வளவு நுணுக்கமாக விளக்குகின்றான். எறும்பால் பேச முடியுமா என்று கேலி செய்த காலகட்டத்தில், இது கட்டுக்கதை, இது புனைக்கப்பட்ட கதை என்று கூறிய காலகட்டத்தில் பேசியது வெறும் எறும்பல்ல, பேசியது ஒரு பெண் எறும்பு என்று அல்லாஹ் அஸ்ஸவஜல் கூறினானே. இவ்வளவு நுணுக்கத்தையும் படைப்பாளனை தவிர வேறு யாரால் தர முடியும்? சிந்திப்பவர்களுக்கு இதில் பல அத்தாட்சிகள் அடங்கி இருக்கின்றது.